Welcome to NALLAI QUEEN VLOG'S. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சூப்பர் டேஸ்டியில் இறாலை வச்சு ரோஸ்ட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போமா? நல்ல பெரிய பெரிய இறாலாக கிடச்சிச்சு. அதை நல்லா ஓடெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு உள்ளே ஒரு பிளாக் கலரில் ஒரு கொழுப்பு மாதிரி ஒன்று இருக்கும். அதை எடுத்து தூர போட்டுட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 7-8 தண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து ginger garlic paste, chilli powder, turmeric powder, pepper powder எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இறாலை வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படி போடுங்க. போட்டுட்டு ஷேலோ ஃப்ரை தான் பண்ணணும். ஃபுல் டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஷேலோ ஃப்ரை பண்ணி திருப்பி போட்டு நல்லா ஷேலோ ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அதே கடாயிலே வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போதுமானதாக இருக்கும். போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு தக்காளி நல்லா ஜூஸியாகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் போல் மிளகு பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. தக்காளிக்கு வெங்காயம் தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணி அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற இறாலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே கருவேப்பிலை தூவிட்டு சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.